நம்ம ஊர்லாம் வந்து நிறைய பேர் நீ கூட பண்ணியிருப்பேன்னு தெரியல. நாங்களாம் சின்ன வயசில் இருக்க என்ன பண்ணுவோம், பனங்காய் வெட்ட போவோம்.
ம்.
பனங்காய் வெட்டிட்டு இது மாதிரி வந்து அழகாக இது பண்ணிவிட்டு அதில் வந்து 3 கன்று 4 கன்று பனங்காலாம் கிடைக்கும்.
இதுவே பனங்கா மாதிரி தான் இருக்கு.
அப்படியே பனங்காய் மாதிரியே இருக்குது பாருங்க.
அவ்வளோ பெருசா இருக்கு.
ஆமாம், இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு குச்சி கொம்பு இருந்தா இதில் சொருவிட்டு நம்ம மட்டும் வண்டி ஓட்டுன்னு இருப்பேன் நான். அதே மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் இதே மாதிரி அழகாக செதுக்கிடுவாங்க. இதை பாருங்க, செதுக்கிறேன் பாருங்க. இது மாதிரி அழகாக பக்காவாக செதுக்கிட்டு அப்போலாம் வந்து அந்த பனங்காய் வண்டி செஞ்சு கொடுத்துட்டாலுமே நம்மளுக்கு பெரிய அம்பாசிடர் கார் வாங்கின மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
BMW Benz வாங்கின மாதிரியே நம்மளுக்கு ஃபீல் ஆகும் சின்ன வயசில். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது ஒரு வாரத்துக்கு அப்படியே புதுசாக இருக்கும், அழகாக இருக்கும்.
அழகா இருக்கும்.
அந்த புது குச்சி, புது கொம்பு, ப்ளஸ் வந்து புது பனங்காவோட வரும்.
ஆமா.
அப்படியே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் பனங்காய். அது 4 நுங்கு பனங்காலாம் கிடச்சிச்சின்னா உனக்கு லாட்டரியில் 1 கோடி அடிச்ச மாதிரி. 4 நுங்கு பனங்காய் சாப்பிட்டுருக்கேன் நீ.
ஆ.
3 நுங்கு தான் இருக்கும் மோஸ்ட்லி.
ஆஹா. ஆமா.
ஒரு சில மரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா 4 நுங்கு இருக்கும். ஒரே பனங்காவில் 4 நுங்கு இருக்கும்.
அது மாதிரி ரெட்டா இருக்கும் நுங்கு.
அதே மாதிரி வந்து பனங்காவிலே நிறைய டைப் இருக்குது. ஒன்று ஒன்று வந்து நல்லா இனிப்பாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பரா இருக்கும் அது.
ஒன்று வந்து கலராக இருக்கும், ரோஸ் கலர்லாம் வரும்.
அதுவும் சூப்பரா இருக்கும்.
ரோஸ் கலரில் சூப்பராக இருக்கும். அது ரோஸ் கலர் பனங்காவை வந்து விற்க மாட்டாங்க. அதை விற்க மாட்டாங்கன்னா சேலு கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து அவங்க வீட்டுக்கு வச்சுப்பாங்க.
சாப்பாடு.
அவங்களுக்கு தெரியும் இந்த மரத்தில் வெட்டினா இது ரோஸ் கலரில் வரும்னு. அதை குடிக்க மாட்டாங்க.
ஆஹா.
அது இல்லாமல் வந்து இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன சொல்கிறது, ஒரு சில பனங்காய் நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் பார்த்தா நுங்கு வந்து பார்த்தோன்னா எலசாக இருக்கும்.
ஆ.
அதில் அவ்வளோ பெருசு இருக்கும். ஆனால் பார்த்தோன்னா உள்ள நுங்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்.
எனக்கு இப்ப பனங்காய் சாப்பிடும் போலயே இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கு வந்து எங்கள் சின்ன வயசில் எங்கள் பெரிய மாமா வீட்டில், எங்கள் ஆயா வீட்டில் பனசாலை இருக்குல்ல, அப்போ சாந்தி அக்கா இருந்தாங்க, பெரிய மாமாவோட ஒய்ஃபு.
ம். ம்.
அவங்க வந்து பனங்காய் வெட்டுறதுக்கு எங்களை கூட்டிட்டு போவாங்கல்ல சின்ன வயசில் பசங்களை, அதாவது சாப்பிட்றதுக்கு கூட்டு போவாங்க.
ம். ம்.
அப்போ அவன் சொல்லுவாங்க, டேய் இந்த சாப்பிட்றா, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு அப்போலாம் தெரியாது. ஆனால் அவங்க எத்து எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒன்றா அவன் அறிவு கெட்டுச்சு, அதான் சாப்பிட்டு இருப்போம் நம்ம. அவங்க ரோஸ் கலரில் எடுத்து கொடுப்பாங்க, இது மாதிரி எடுத்து கொடுப்பாங்க, நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இப்போலாம் ஓச்சும் கிடக்குறேன்.
ம்.
அது மாதிரி பனங்காய் மரம்லாம் வந்து இப்போலாம் எல்லாத்தையுமே வெட்டிட்டாங்க. எங்கள் ஆயா வீட்டில் பனைசாலையே கிடையாது. பனைசாலைலாம் ஒரு மரம் 2 மரம் இல்லை, 100 மரம் 150 மரம் இருக்கும் பனை மரமே. அவ்வளோ பனை மரம் இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
கல்லுலாம் இறக்குவாங்க சின்ன வயசில். நான்லாம் கல்லுலாம் குடிச்சிருக்கேன் நான்.
ம்.
அது எங்கள் பெரியப்பா தான் கேட்பாரு, ஏன்னா உங்கள் அப்பா வந்து பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டா, நீ கல்லுலாம் குடிக்கிறியடான்னுவாங்க.
ம். பாத்தியா?
எனக்கு வந்து கல் குடிக்கிறது அவ்வளோ பிடிக்கும். கல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குன்னுவாங்க, ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க கல் குடிச்சா.
ஸ்ட்ரென்த்து.
அதே இந்த பக்கம் இந்த புளிப்பட்டு செம்மேடு சைட்லாம் போனோன்னா வச்சுக்கோங்க, சினிமா வீட்டுக்கு சின்ன பசங்களுக்கெல்லாம் கூட கல் கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா நல்லா தூங்கின்னு இருப்பாங்க. அது சொல்லுவாங்க, உண்மையாலுமே நான் பார்த்ததில்ல, சின்ன பசங்களுக்கு கூட ஒரு பாலாடை கல் கொடுங்க, கொடுத்தா நல்லா தூங்கின்னு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
நல்லா தூங்க வைப்பாங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்கலாம் இருப்பாங்கல்ல, இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பாலாடை கல் கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க.
ம். ம்.
அதுக்கு நல்லா நல்லா தூங்கின்னு இருக்கும் சாப்பிட்டு. ஓகே மக்களே, இந்த மாதிரி இதை வெட்டுறப்ப எனக்கு அந்த பனங்காய் வண்டி தான் ஞாபகம் வருது. இதில் வந்து 2 குச்சி சொருவிட்டு ஓட்டின்னு இருப்பாங்க. இதெல்லாம் எங்கள் பசங்க, இப்போ இருக்கிற பசங்க, துபாயில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் மிஸ் பண்ணுறாங்க பனங்காய் வண்டிலாம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு டே டு டே ஃபன் சிட்டியில் போய் கார் உட்காந்து ஓட்டின்னு இருக்கிறாங்க. அது ஒரு செகண்டுக்கு மேலே வந்து காசு காலி ஆச்சுன்னா ஏந்து வந்துட்டு இருக்குது.
ஆமா.
இதெல்லாம் காசு காலியாகாது, நம்ம மட்டும் ஓட்டி கிடக்கலாம், பஞ்சரும் ஆகாது. அந்த டிசைன் வேறு பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். இந்த இது கட் பண்ணுறது அப்படியே டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக, அதாவது எப்படின்னா மொத்தமாக பனங்காய் வைக்காமல் அது இந்த சைடு இந்த சைடு கட் பண்ணிட்டு நல்லா சிங்கிள் டயராக வர மாதிரி இருக்கும். சூப்பராக. அது இல்லாமல் 2 டயர்லாம் வச்சு ஓட்டுவோம் நாங்கள். அது சூப்பராக இருக்கும். அதில் வேறு போட்டிலாம் நடக்கும் பனங்காய் வண்டி. இப்போலாம் கூட ஒரு சில இடத்துல பொங்கலுக்குலாம் வைக்கிறாங்க பனங்காய் வண்டி போட்டிலாம். அதில் யார் வின் பண்ணுறாங்க அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம்.
ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் பனங்காய் வண்டி ஓட்டிறீங்க?
ம்.
பனங்காய் வண்டி ஓட்டியிருந்தீங்கன்னா நீங்களுமே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எஸ்பெஷலி 80 90 70ஸ்லேருந்து வந்தவங்க எல்லாம் பனங்காய் வண்டி ஓட்டினவங்களா தான் இருப்பீங்க.
கண்டிப்பா.
யாருன்னா ஓட்டாமல் இருந்தீங்கன்னா நீங்களாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஓகே மக்களே.